அதிமுகவில் இணைந்த முன்னாள் திமுக நகர செயலாளர் நவாப், முன்னாள் நகர மன்ற தலைவர் பரிதாநவாப் ஆகியோர் கேபி முனுசாமியை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். கிருஷ்ணகிரி முன்னாள் திமுக நகர செயலாளர் நவாப், இவரது மனைவி பரிதாநவாப் ஆகியோர் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கேபி முனுசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து மலர் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து கேபி முனுசாமி இவர்களுக்கு சால்வை அணிவித்து அதிமுகவில் சிறப்பாக செயல்பட வேண்டுமென அறிவுரை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். முன்னதாக நவாப் மற்றும் பரிதாநவாப் ஆகியோர் தங்களது நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்களுடன் பழையபேட்டை பகுதியில் இருந்து ஊர்வலமாக சென்று அதிமுக நகர செயலாளர் கேசவன் தலைமையில் ராசுவீதியில் உள்ள அண்ணா சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தாலாப்பள்ளியில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பிறகு கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக அலுவலகம் சென்று அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமாரை சந்தித்து மலர் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சோபன்பாபு, சுஹேல் நவாப், முன்னாள் நகர மன்ற துணைத் தலைவர் வெங்கடாசலம், மாவட்ட மகளிர் அணி தலைவி சுகந்தி மாது, நகர துணை செயலாளர் குரு, வட்ட செயலாளர் ஜிம் மாஸ்டர் ஏஜாஸ், மாவட்ட இளைஞரணி கார்த்திக் பால்ராஜ், தொழிலதிபர் சுப்பிரமணி, ஜெயராம்பிள்ளை, இனாயத்துல்லா, ஸ்ரீதர், சீனிவாசன், மாரியப்பன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு மக்புல், அத்தாவுல்லா ஷெரீப், சாஜித், அக்பர், சமீர், லட்சுமி, ஜெரீனா, ஜெயந்தி, முனிம்மா, ரமணி, தப்புசாமி நகர் முனுசாமி, சின்னத்தம்பி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.